கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவை முன்னிட்டு அவரது படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பிற்கு உலக நாடுகள் அனைத்தும் இரங்கல் தெரிவித்தன. பல்வேறு இடங்களிலும் அவரது மறைவிற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை புளியகுளம் பகுதியில் அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நலமையம் சார்பில் போப் பிரான்சிஸ் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கிறிஸ்தவர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டு அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த மையத்தின் நிறுவன தலைவர் சி எம் ஸ்டீபன் ராஜ் தலைமையில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் கௌரவ ஆலோசகர் அருள் டிகில்வா, திரைப்பட நடிகரும் சமூக ஆர்வலருமான பிரதீப் ஜோஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன், தமிழமுதம் ஐயாசாமி, காங்கிரஸ் கட்சியின் பிரமுகர் காமராஜ் துல்லா, கௌரவ ஆலோசகர் எபினேசா இமானுவேல் உள்பட மகளிர் அணி நிர்வாகிகள், மாநில மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த பரிசுத்தமான ஒரு நிகழ்ச்சி ஐயா ஸ்டீஃபன் பிரதர் கண்டக்ட் பண்றது தெரிஞ்சதும் எனக்கு என்ன பிரச்சனை, என்ன ப்ரோக்ராம்ஸ் இருந்தாலும் இது ஒரு தெய்வீகமான ஒரு ப்ரோக்ராம். போப் பிரான்சிஸ் அவர்களை பத்தி நான் படிச்ச போது அருள் செல்வா அவர்கள் சொன்ன போல அந்த எளிமை, அது அவர் கற்றுக் கொடுத்த அந்த எளிமையான பாடம் நம்ம அது படிச்சு நம்மளும் ஒரு நல்ல மாணவரும் மாணவியுமாய் வாழணும்.